Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I get the girls with their nails done now.
Police ஒருவருக்கு வந்து நோட்டீஸ் கொடுக்குறாங்க ஃபார்ட்டி ஒன் ஏ சிஆர்பிசியில். இந்த மாதிரி நோட்டீஸ் கொடுக்கும்போது அந்த நோட்டீஸை வந்து ரத்து செய்ய முடியுமான்னு கேட்குறாங்க. இதுக்கு காரணம் வந்து எதனால் வந்து அந்த நோட்டீஸை ரத்து செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ப்ராப்பரான இன்ஃபர்மேஷன் இல்லை. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபார்ட்டி ஒன் ஏ ரெக்கார்டை வந்து ஃபார்மை வந்து கொடுக்குறாங்க, உங்களை வந்து இன்வெஸ்டிகேஷனுக்காக போலீஸ் ஸ்டேஷனில் கூப்பிடுறாங்க அப்படின்னு வந்து குறிப்பிடும்போது அந்த நோட்டீஸை உங்களுக்கு சரிவர இன்ஃபர்மேஷன் இல்லை, நீங்கள் ரத்து செய்யணும்னு நினச்சா அதற்கு என்ன ப்ரொசீஜர், அண்ட் then வந்து இந்த நோட்டீஸை வாங்கணுமா வேண்டாமா, அந்த டாக்குமெண்ட்டில் என்னெல்லாம் இருந்தால் நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்கலாம், இந்த கே இந்த மாதிரி ஒரு ரத்து செய்யணும்னா கோர்ட்டில் வந்து எப்படி வந்து கேஸை வந்து ரைஸ் பண்ணுது, ஏற்கனவே உள்ள ஒரு ஜட்ஜ்மெண்ட்டையும் அண்ட் then இதெல்லாம் எப்படி செய்கிறதுன்றதை உதாரணமாக நம்ம இந்த வீடியோவில் ஷார்ட்டாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த notice forty one A notice எதற்காக போலீஸ் வந்து கொடுக்குறாங்க, அதே மாதிரி இந்த ஃபார்ட்டி ஒன் ஏன்றது சிஆர்பிசி ஓல்டு லாவில், புது லாவில் வந்து பார்த்திங்கன்னா பிஎன்எஸ்எஸ் சொல்லக்கூடிய இந்த ஆக்டில் செக்ஷன் தேர்ட்டி ஃபைவ்ல வந்து இந்த நோட்டீஸை வந்து கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு இந்த நோட்டீஸ் வந்து போலீஸ் என்ன மாதிரியான சுச்சுவேஷனுக்கெலாம் இந்த நோட்டீஸ் வந்து கொடுப்பாங்கன்னு பார்க்கலாம். போலீஸ் வந்து ஸ்டேஷனில் ஒரு நபரை வந்து கால் பண்ணணும், அவங்கள வந்து விசாரிக்கணும் சொல்லி இந்த ஃபார்ட்டி ஒன் ஏவை வந்து கூப்பிடுறது கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த சுச்சுவேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்சனை வந்து சஸ்பெக்ட் பண்ணுறாங்க, அவர் வந்து ஒரு காக்னிசபிள் அஃபென்ஸை கமிட் பண்ணியிருப்பார். அப்படி கமிட் பண்ணியிருக்க பர்சனுக்கு வந்து வித்தவுட் வாரண்ட் போலீஸ் வந்து இந்த ஃபார்ட்டி ஒன் ஏ மூலியமாக அவரை வந்து அரெஸ்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த சுச்சுவேஷனில் வந்து நான் சொல்கிறேன். அதே மாதிரி போலீஸ் ஒருவர் மேலே வந்து ரீசனபிள் பிலீவ் வச்சுருக்காங்க, இந்த நபர் வந்து குற்றம் வந்து செஞ்சிருப்பார், இவரை வந்து நம்ம கால் பண்ணோன்னா இவர் மூலியமாக நம்ம எவிடன்ஸை வந்து கேதர் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போதும் இந்த பர்டிகுலர் ஃபார்மை வந்து கொடுப்பாங்க.
ஒருவேளை போலீஸ் வந்து யாராவது ஒருத்தரை வந்து கொஷின் பண்ணணும், இன்வெஸ்டிகேட் பண்ணணும், அவங்கள வந்து கஸ்டடியில் எடுத்து இல்லை போலீஸ் ஸ்டேஷனில் கால் பண்ணி அவங்கள இன்வெஸ்டிகேஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லும் போதும் இந்த ஃபார்ட்டி ஒன் ஏ வந்து நோட்டீஸ் இதை வந்து கொடுப்பாங்க. பொதுவாக இந்த நோட்டீஸை வந்து பெற்றுக்கொண்ட நபர் போலீஸ் வந்து அந்த பர்டிகுலர் நோட்டீஸில் டைம் பிளேஸ் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க, எதற்காக வந்து கால் பண்ணுறாங்க அதோட இன்ஃபர்மேஷன் வந்து அதில் குறிப்பிட்டிருப்பாங்க. மேபி உங்ககிட்ட இந்த எவிடன்ஸை கலெக்ட் பண்ணணும், இல்லை உங்களை இன்வெஸ்டிகேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த பர்டிகுலர் பர்சன் யாரை கால் பண்ணுறாங்களோ அவங்க எந்த ஸ்டேஷனுக்கு வரணும், என்ன டேட் அண்ட் டைமில் வரணும், மேலும் எந்த வழக்குக்காக இவங்களை கால் பண்ணியிருக்காங்க, அந்த டீட்டெயில்ஸ், ரெக்கார்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து அதில் இருக்கும். இதெல்லாம் வந்து இருந்தால் தான் நீங்கள் வந்து அந்த டாக்குமெண்ட்டில் சரியான டாக்குமெண்ட் அர்த்தம். அண்ட் then வந்து இந்த ஃபார்ட்டி ஒன் நோட்டீஸில் பொதுவாக இந்த காக்னிசபிள் அஃபென்ஸ் எந்த மாதிரி அஃபென்ஸ்க்கெல்லாம் இந்த டாக்குமெண்ட்டை இஷ்யூ பண்ணி அவங்க வந்து சுச்சுவேஷனில் கால் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தெஃப்ட் கேஸோ ஒரு ஃப்ராட் அட்டம்ப்டோ ஒருத்தவங்க பண்ணியிருக்காங்க, இல்லை அந்த கிரிமினல் அஃபென்ஸ் ஒரு ஹராஸ்மெண்ட் வழக்காக இருக்குது, ஒரு அசால்ட்டு ரியார்ட் பண்ணியிருக்காங்க, இன்டிமிடேஷன் மிரட்டுதல் வந்து நடந்திருக்கு, இந்த மாதிரியான புகாரெல்லாம் வந்திருக்கு. என்டிபிஎஸ் ஆக்டில் ஒரு நபரை வந்து சந்தேகப்படுறாங்க, அவங்கள வந்து கஸ்டடியில் எடுத்து விசாரிக்கணும். இந்த மாதிரியான பல்வேறு காக்னிசபிள் அஃபென்ஸுக்கு வந்து இந்த பர்டிகுலர் நோட்டீஸை வந்து இஷ்யூ பண்ணுவாங்க. இப்போது போலீஸ் வந்து ஒரு நோட்டீஸை இஷ்யூ பண்ணுறாங்க, ஒருவர் வந்து அந்த நோட்டீஸை வந்து பார்க்குறாங்க. அப்போ அந்த பர்டிகுலர் நோட்டீஸில் டீட்டெயில்ஸ் எதுவுமே ப்ராப்பராக இல்லை. பட் ஆனால் அவங்க கால் பண்ணுறாங்க, இந்த நோட்டீஸை வந்து நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணிக்கங்கன்னு சொல்கிறாங்க. இல்லை போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு நபர் மூலியமாக அவங்க இருக்கக்கூடிய இடத்துக்கு நேரில் ஆஜர், அவங்களே வந்து அந்த நோட்டீஸை வந்து பெற்றுக்கொள்ளும்படி சொல்கிறாங்க. அந்த டைம் அந்த டைம் வந்து ஆஜர் பண்ண சொல்கிறாங்க. இப்போ என்ன செய்யறது? ஒருவேளை அது தவறாக இருக்குது, இதை ரத்து செய்யணும், ஏதோ ஒரு இன்டென்ஷனில் இது நடக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எப்படி வந்து கொண்டு போகலாம்? உதாரணத்துக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை பார்க்கலாம். ஒரு வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்சனுக்கு இதே மாதிரி நோட்டீஸை வந்து இஷ்யூ பண்ணுறாங்க போலீஸ் ஸ்டேஷனில். அந்த பர்டிகுலர் நோட்டீஸில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டீட்டெயிலும் லைக் வந்து அவர் எதற்காக வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க, என்ன கம்ப்ளைண்ட்டுக்கு இவரை விசாரிக்க போகிறாங்க, யாரோட கம்ப்ளைண்ட்டுக்காக விசாரிக்கிறாங்க, அந்த கம்ப்ளைண்ட் வந்து ஏற்கனவே சிஎஸ்ஆர் போட்டிருக்கா, அந்த ரெக்கார்ட் நம்பர் என்ன, இந்த மாதிரியான எந்த ஒரு இஷ்யூமே இல்லாமல் ஜஸ்ட்டு வந்து என்ன போலீஸ் ஸ்டேஷன் டேட் அண்ட் டைமுக்கு இவங்க ஆஜராகணும் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் மட்டுமே இருக்குது. ஸோ அந்த பர்சன் வந்து சொல்கிறாரு, இதை நான் கலெக்ட் பண்ண மாட்டேன், நான் வந்து ஆஜராக மாட்டேன், இதில் போதுமான டீட்டெயில்ஸ் இல்லை அப்படின்றது சொல்கிறாங்க. ஸோ போலீஸ் வந்து அவங்கள வந்து மிரட்டுறாங்க, எதை நீங்கள் கலெக்ட் பண்ணுங்க, இல்லை நான் வந்து உங்களை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போவேன் அப்படின்றாங்க. இமீடியட்டாக இவங்க வந்து கமிஷனர் ஆஃபீஸில் இது குறித்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் கொடுத்த இஷ்யூ பண்ண அந்த நோட்டீஸை கேன்சல் பண்ண சொல்லி ஹைகோர்ட்டில் வந்து மனு கொடுக்குறாங்க. மனு எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிட் பிட்டிஷன். எப்பவுமே நம்ம நம்மளோட ரைட்ஸ் வந்து வயலேட் ஆகுது, அப்போ அதை குறித்து நீங்கள் இமீடியட்டாக ஆக்ஷன் எடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் பொது ஊழியர் வந்து ஒரு தவறு செய்கிறாரு சொன்னால் அவர் மேலேயும் ஆக்ஷன் எடுக்க சொல்லி இந்த ரிட் பெட்டிஷனை வந்து தாக்கல் செய்யலாம். அதே மாதிரி இந்த வழக்கில் வந்து ரிட் பெட்டிஷன் தாக்கல் செய்கிறாங்க. ஸோ நீதிபதி அவர்கள் இந்த இந்த பர்டிகுலர் வழக்கு விசாரணைக்கு வருது. அப்போ விசாரணையில் தெளிவாக குறிப்பிடுறாங்க, ஒரு நபரை வந்து போலீஸ் கால் பண்ணணும்னு சொன்னால் ஃபார்ட்டி ஒன் ஏ டாக்குமெண்ட்டை வந்து இஷ்யூ பண்ணுறாங்க. அந்த இஷ்யூ பண்ணக்கூடிய அந்த டாக்குமெண்ட்டில் கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இருக்கணும். என்ன வழக்கு, யார் வழக்கு தொடர்ந்துருக்கா, அந்த வழக்கோட ரெக்கார்ட் நம்பர்ஸ் என்ன, எதற்காக இவங்களை அழைக்கிறாங்க, என்ன போலீஸ் ஸ்டேஷன், என்ன டேட் அண்ட் டைமுக்கு வந்து இவங்க அங்கே இருக்கணும். ஸோ இந்த மாதிரியான ப்ரிலிமினரி இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே அதில் இருக்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் அந்த போலீஸ் அதிகாரி மேலே நடவடிக்கை, அவர் மேலே குற்றம் இருக்குன்னு சொன்னால் நடவடிக்கை எடுக்கவும் இந்த நீதிமன்றம் வந்து தயங்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பெண் இந்த பர்சன் யார் ரைஸ் பண்ணியிருக்காரோ அவங்களுக்கு அந்த இஷ்யூ பண்ண நோட்டீஸை வந்து நீதிமன்றம் வந்து கேன்சல் பண்ணுறாங்க. இல்லை மேலும் வந்து ஒரு விஷயம் என்ன குறிப்பிட்றாங்கன்னா, ரெண்டு section, old section C R P C forty one ஏலையும் சரி, புதுசாக வந்திருக்க பிஎன்எஸ்எஸ் சட்டத்தின்படி செக்ஷன் தேர்ட்டி ஃபைவ் படியும் சரி, ஒரு நபருக்கு இந்த மாதிரி கால் பண்ணணும் ஒரு டாக்குமெண்ட்டை கொடுக்கும்போது அந்த டாக்குமெண்ட்டில் இந்த எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கணும். அப்படி இல்லைன்னா தாராளமாக அவங்க அதை வாங்குறதுக்கு மறுக்கலாம். இவங்க செஞ்ச மாதிரி இதற்கான ஆக்ஷனும் எடுக்கலாம். ஸோ நீதிமன்றத்தில் ஃபைனலாக என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் அந்த பர்டிகுலர் நோட்டீஸை வந்து கேன்சல் பண்ணுறாங்க. இது குறித்து இதை இந்த பர்டிகுலர் வழக்கை குறித்து ப்ராப்பரான ஒரு recorded information according to section thirty five N B N S S and then forty one A C R P C படி எசென்ஷியல் கண்டிஷன் மேட் அவுட் ஆகி ப்ராப்பராக இருக்கக்கூடிய நோட்டீஸை மட்டும்தான் இதில் வந்து ஏற்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது நீங்கள் வந்து எப்போ நம்ம கேன்சல் பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து தவறான அழைப்புகள் அண்ட் then வந்து உங்களை இன்டிமிடேஷன் பண்ணணுன்ற நோக்கத்தோட, உங்களை துன்புறுத்தணுன்ற நோக்கத்தோட ஒரு நபர் வந்து தவறுதலாக இதே மாதிரி ரிப்பீட்டட் வேலையை செய்கிறாங்கன்னு சொன்னால் அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கும்போது என்ன குற்றத்துக்காக நீங்கள் ஆக்ஷன் எடுப்பீங்க அப்படின்ற கொஷின் வரும்போது இவங்க செய்கிற இந்த ஒரு செயலே வந்து குற்றமாகும். ஸோ அதே அடிப்படையில் தான் இந்த நபரும் வந்து ஆக்ஷன் எடுத்திருக்கார். அப்போது யாரோ ஒருவர் இந்த மாதிரி செய்கிறாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து அதே குற்றமாக வைத்து அவங்க மேலே வந்து ஆக்ஷன் எடுக்க முடியும். அதன் மூலியமாக இந்த பர்சனை வந்து பார்த்திங்கன்னா அந்த கேஸில் இருந்து இம்ப்ராப்பர் இன்வெஸ்டிகேஷன்லேருந்து வெளியில் வந்திருக்காங்க. ஒருவர் வந்து முழுமையாக கேஸ்லேருந்து வெளியில் வர முடியாது. இது மாதிரி செய்யும்போது உங்கள் மேலே தவறு இல்லைன்றதை நீங்கள் வந்து நிரூபிக்கணும், அது உங்களுடைய கடமை. பட் போலியாக ஒரு டாக்குமெண்ட் க்ரியேட் பண்ணுறது, இம்ப்ராப்பர் நோட்டீஸ்லேருந்து நீங்கள் அந்த வற்புறுத்தல் கோர்சியன்லேருந்து நீங்கள் தப்பிக்கணும்னு சொன்னால் அதற்கான வழி தான் இது. ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். வேறு எதனா கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.